பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்வில் முன்னேற செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்று இந்த பதிவில் பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்திற்கு முதல் நாள் அல்லது மறுநாள் ஐந்து கிலோ பச்சரிசியை யாராவது ஒருவருக்கு தானமாக கொடுக்கவும். பின்பு மாலையில் கருமாரியம்மன் ஆலயம் சென்று விரும்பிய எண்ணிக்கையில் எலுமிச்சம் பழங்களை மாலையாக கோர்த்து சாற்றி பதினாறு புதுமண் அகலில் நெய்விட்டு தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி வாழ்வில் வெற்றியடையலாம். அடுத்ததாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்வில் முன்னேற தாங்கள் பிறந்த முன் நட்சத்திரம் அல்லது பின் நட்சத்திரம் அன்று இரண்டு கிலோ கொண்டைக்கடலையை தலா ஒரு கிலோ வீதம் இருவருக்கு தானமாக கொடுத்துவிட்டு முருகன் கோயிலில் ஆறு புதுமண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை பதினோரு முறை வலம் வந்து வழிபடுவதால் தோஷங்கள் நீங்கி முன்னேற்றம் அடையலாம். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.